இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம்.
வணக்கங்க. நான் திண்டுக்கல்லேருந்து வேளாண் பொறியாளர் brittoraj பேசுகிறேங்க. இன்றைக்கி காலையில் Facebookல ஒரு பதிவு பார்த்தேன். பொள்ளாச்சி பக்கத்தில் தென்னை மரம் ஃபுல்லாக காஞ்சு மரம்லாம் மொட்டையாகி இலையெல்லாம் கீழே தொங்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டுட்டு ஒரு ஆடியோவில் ஒருத்தர் பேசுகிறாரு, நாங்கள் விவசாயிகள் இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
வணக்கமுங்க, நான் உங்கள் பொள்ளாச்சி கார்த்திகேயன் பேசுகிறேனுங்க. எங்கள் நிலைமையெல்லாம் பாருங்கள், விவசாயிகளோட நிலைமையை பாருங்கள் எப்படின்னு உங்கள் கண் முன்னாடியே காட்டுறேன் பாருங்க. இந்த 2 வருட காலமாக வந்து பார்த்திங்கன்னா பருவமழை சரியானபடி கை கொடுக்கல. அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிலத்தடி நீர் மட்டம் கீழே போயிடுச்சு, கிணத்துலேயும் வறண்டு போச்சு, போர்களும் வறண்டு போச்சு. தென்னை மரத்துக்கு வந்து காப்பாற்ற முடியாத சூழ்நிலையில் இப்போ நாங்கள் பொள்ளாச்சி சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளாக இருக்கிறோம். பாருங்கள், எங்கள் கூட நிலைமையெல்லாம் இதுதான். தேங்காய் விலை விற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் காரணம். தென்னை மரம் பகுதி அழியக்கூடிய நிலைமையில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 30 வருஷத்து மரம் வந்து பார்த்தீங்கன்னா குறிச்சி சாஞ்சிருச்சு, காப்பாற்ற முடியாத சூழ்நிலையில் இருக்குது.
பல காலமாக நம்மளுடைய முன்னோர்கள்லேருந்து நம்மாழ்வார் ஐயாலேருந்து பல அந்த பகுதியோட அறிஞர்களே, பல இயற்கை அறிஞர்களே பல தடவை சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் வேளாண்மை பல்கலைக்கழகமும் சொல்லியிருக்கு, அளவுக்கு அதிகமான உப்புக்களை மண்ணில் போடாதீங்க, மண்ணுக்கு தேவையானதை செய்யுங்க, மண்ணை வளப்படுத்துங்க, மண்ணில் கொடுக்க வேண்டியதை அளவுக்கு மீறி செய்யாதீங்க, களைக்கொல்லி பயன்படுத்துறது, தேவையில்லாத உப்புக்களை கொட்டுறது, நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த பாருங்க, இயற்கை விவசாயம் பண்ண தோட்டத்துல எல்லாம் தென்னை மரங்கள் தண்ணீர் அதே பக்கத்தில் இருக்கக்கூடிய தென்னை மரங்கள் நல்லா இருக்குங்க. ஆனால் உப்பு போட்ட காடு எல்லாமே வந்து மரம் மொட்டையாகி சாகுது. இப்போ கத்திரி செடி சாகுது, தக்காளி செடி சாகுதுன்னா திருப்பி கொண்டு வந்துடலாங்க. ஒரு தென்னை மரம் அப்படிங்கிறப்ப எவ்வளவு சிரமப்பட்டு எவ்வளோ காலத்தில் எவ்வளவு செலவழித்து நம்ம வளர்த்து கொண்டு வந்திருப்போம். ஒரு நிமிஷத்தில் பறி கொடுக்கறது அப்படிங்கிறத பார்க்குறப்ப ரொம்பவும் வயித்தெரிச்சலாக இருக்குங்க. விவசாயிகளுக்கு என்னுடைய ஒரே ஒரு விண்ணப்பம் ஒன்று தானுங்க. நீர் மேலாண்மைக்காக, அதுவும் தென்னை மரங்களில், அதுவும் மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரங்களில் இருக்கக்கூடிய தென்னந்தோப்புகளுக்கு என்ன மாதிரியான செலவு குறைந்த, செலவு நல்லா பண்ணக்கூடிய அல்லது தோட்டத்துக்கேற்ற மாதிரியான நீர் மேலாண்மை முறைகள் பல நம்ம வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். நீர் மேலாண்மையும் பண்ணை மேம்பாடும் குழு வீடியோவில் ஏதாவது ஒன்றை கடைபிடிக்கலாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு வரப்பு, முடிஞ்ச அளவுக்கு ஒரு குழி எடுத்து வரப்பு அமைக்கிற மாதிரியான ஏதாவது ஒரு சரிவுக்கு குறுக்க செய்யக்கூடிய ஒரு செயல்பாடு, சொட்டு நீர் பாசனம், போதுமான அளவு தண்ணீர், அந்த பயிருக்கு வேணுங்கிற சத்துக்களை அடி உரம் கொடுத்து அதுக்கு வேணுங்கிற சத்துக்களை குறைந்த தண்ணீரில் கூட, அதாவது 60 லிட்டர் தண்ணி போதுங்கிறாங்க.
இவ்வளோ உப்பை கொட்டுனா 200 லிட்டர் கொடுத்தாலும் அந்த உப்பு கரைஞ்சி கொடுக்காதுங்க. போன 17லன்னு நினைக்கிறேன் இருந்த வறட்சியில் கூட கோபிச்செட்டிப்பாளையத்துலலாம் நிறைய தோப்புகளில் வெறும் 10 லிட்டர், ஒரு நாளைக்கு 10 லிட்டர், 3 லிட்டர் அப்படிலாம் திருப்பூரில் பெருமாநல்லூர் அப்படிங்கிற ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 லிட்டரு 5 லிட்டரு தான் எங்களால் கொடுக்க முடிஞ்சதுன்னு சொன்ன விவசாயிகளுக்கெல்லாம் அந்த தோட்டத்தெல்லாம் நம்ம வளர்த்து கொண்டு வந்துட்டோம். ஆனால் இன்னைக்கு சாகுதுன்னு பார்க்குறப்ப மனசு துடிக்குதுங்க. கொஞ்சம் தயவு செய்து விட்டு கொடுங்க, உங்களோட இறுக்கத்தன்மையை விட்டு கொடுங்க. நம்ம பயிர் நல்லா இருக்கணும், நீண்ட காலத்துக்கு நமக்கு நல்லது நடக்கணும். நம்மளே இருக்கிறது மேட்டாங்காடு, அந்த காட்டில் நமக்கு தண்ணீர் நிற்கணும் அப்படின்னா முறையான வட்டப்பாத்தி, குறைவான தண்ணீர், சரியான இடுபொருள்கள் எல்லா மாதங்கள்லையும் எல்லா காலங்கள்லையும் கொடுக்கணுங்க. இந்த ஒரு காரியத்தை தயவுசெய்து மனசில் எடுத்துக்கங்க. இந்த வறட்சியிலிருந்தாவது நம்ம ஏதாவது கற்றுக்குவோம். அதுக்கடுத்த இன்னொரு முக்கியமான விஷயம், இனிமேல் வரக்கூடிய தென்மேற்கு பருவமழையை சேமித்து வைக்கிற மாதிரி, நிலத்துக்குள்ளே இறக்குற மாதிரி, நிலத்தை கடந்து போயிடாமல் நிலத்துக்குள்ளே இறக்குற மாதிரியான வரப்புகள், குழி எடுத்து வரப்பு அமைக்கிறது, பண்ணைக்குட்டைகள் போடுறது, சரிவை குறைக்கிறது, மேலால் ஒரு 10 சென்டிமீட்டருக்குள்ள மண்ணை ஒரு உழுது விடுறது, தட்டைப்பயிர்கள் வளர்த்து விடுறது, சணப்பு தக்கை பூண்டு வளர்க்குறது, இது போன்ற காரியங்களை நம்மளுடைய தோட்டத்தில் பண்ணுறதுக்கான முயற்சிகளை எடுப்போங்க. இப்போ முடிஞ்ச அளவுக்கு மழை பெஞ்சா காட்டில் தண்ணி நிற்கணும், வெளிக்காட்டுக்கு போகக்கூடாதுங்கிற அளவுக்கு காரியங்களை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிடுங்க. கிணறும் போரும் கண்டிப்பாக தண்ணி கிடைக்குங்க. 2012 வந்த அளவுக்கு அதிகமான வறட்சியில் கூட இந்த மேலாண்மை முறைகள்லாம் பண்ணி நிறைய தோட்டங்கள் நல்லா வந்ததுங்க. கிணறுல போரில் தண்ணி ஊறுச்சுங்க. இப்போவும் நான் தான் சொல்கிறேன், கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. கூட்டாக முயற்சி பண்ணால் கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. மரத்தை காய போட்டுறாதீங்க, களைக்கொல்லி அடிக்காதீங்க தயவுசெய்து. களைக்கொல்லியை சரி பண்ணணும்னா 5 மடங்கு தண்ணீர் தேவைப்படுங்க. அந்த அளவு கொடுக்க நம்மகிட்ட தண்ணி இல்லைங்க. மரத்தை காய விடக்கூடாது. அது தென்னை மரமாக இருந்தாலும் சரி, மாமரமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பார்த்துக்கங்க, சரிங்களா? எதுவும் சந்தேகம்னா தயவுசெய்து கேளுங்க. எளிமையான இயற்கை விவசாய முறைகளை சொல்லித்தர்றோங்க. எளிமையான முறை. மாதத்துக்கு ஒரு தடவை தான் என்னால் தோட்டத்துக்கு போக முடியும்னா கூட அதில் என்ன செய்யணும்னு நாங்கள் சொல்லித்தரோம். இல்லை 15 நாளைக்கு ஒரு முறை போக முடியுமா, அதுக்கும் சொல்லித்தரோம். ஆனால் செய்யுங்க. யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உப்பை போட்டோம்னா இந்த ஒரு நிமிஷத்தில் காஞ்சி போச்சு பார்த்தீங்களா? எவ்வளவு பிரச்சனைகள். எரியோஃபைட் தாக்கம்னாலும் மேற்கு மண்டலம்தான். தென்னை மரம் அழுகிறதுனாலும் அனைத்து விதமான கருகல் சம்பந்தப்பட்ட வெள்ளை ஈ முதல் கொண்டு ரூகோஸ் வெள்ளை ஈ முதல் கொண்டு எல்லா விதமான பிரச்சனையும் அங்கேருந்து ஆரம்பிக்குது. எவ்வளவோ இயற்கை விவசாயம் பண்ணக்கூடிய தோட்டங்கள் எல்லாம் இந்த மாதிரி பாதிப்பே இல்லை. மண்ணை வளப்படுத்துறது தாங்க எதிர்காலம். அதுதான் நம்மளை நிச்சயமான தோட்டத்தை நமக்கு கொடுக்கும், நிச்சய பண்ணையை உருவாக்கும். நன்றிங்க.